எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாய் மூடிட்டு பேசாம இல்லை. இவ ஏன் மருமக தானே, இவகிட்ட எப்படி பேசணும், இவளை எப்படி சமாளிக்கணும், இவளை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு நான் பாத்துக்கிறேன். நீ ஒண்ணு அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நீ உன் வேலை என்னவோ அதை மட்டும் ஒழுங்கா பார்த்தா போதும். உன் வேலையிலே ஒழுங்கு இல்ல, இதுல அடுத்தவங்களை பத்தி நீட்ட வந்துட்டியா நீனு? <laughs> ஸ்னேகா, இது அவங்க குடும்ப விஷயம். அவங்க மாமியாருக்குள்ளேயும் மருமகளுக்குள்ளேயும் ஆயிரம் இருக்கும். அதெல்லாம் நமக்கு எதுக்கு? நம்ம எதுக்கு தலையை கொண்டு நீட்டுவானே, மூக்கு வடபடுவானே, இந்த அவமானத்தை சமப்பானே, இதெல்லாம் நமக்கு தேவையா? நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு ஒதுங்கி இருந்தா இதெல்லாம் நமக்கு ஏன் வரப்போகுது? இந்த பேச்செல்லாம் நாம ஏன் கேட்கணும்? அவங்க கிட்ட அனாவசியமா பேசிக்கிட்டு அடியும் வாங்கிக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு நமக்கு? என்ன எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ எனக்கு சொன்னியே அதே டைலாக் தான். புள்ள பூச்சிக்கலாம் ரெக்க முளைச்சிட்டேன் இப்படிதான் ரொம்ப துள்ளலாட்டம் போடும். இருட்டி நான் நினைச்சது மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் உன்னையும் இந்த வீட்டை விட்டு சேர்த்து துரத்தி அடிக்கிறேன் பாரு. <laughs> நீ நினைச்சது நடக்க போறதும் இல்ல, சக்தி இந்த வீட்டை விட்டு வெளியில போக போறதும் இல்ல, அதுக்கு எங்க பெரியம்மா சம்மதிக்க போறதும் இல்ல. நீ கனவு கண்டுகிட்டு இரு. நீ மூக்கு வடபட்டு என் முன்னாடி தலை தொங்கப்பட்டு வந்து நிப்பல, அதை பாக்கிறதுக்காக தான் நானும் இங்க காத்து கிடக்கேன். அப்படியே பாப்பேன் பாப்பேன், அது என்ன பாப்பமே? நக்கலு.
நீங்க இப்படி என்கிட்ட நெருங்கி வந்ததும் உங்க தோள் மேல சாஞ்சி ஓன்னு அழணும் போல இருக்கு. ஆனா என்னமோ எனக்கு உங்ககிட்ட எந்த உரிமையும் இல்ல.
இலை, அவளை விடல. அவதான் உன்னை மதிக்காம தூக்கி எறிஞ்சு இம்புட்டு தூரம் கேவலப்படுத்திட்டா. அதுக்கப்புறம் உனக்கு சூடு சொன்ன இல்லையா? நீ சோத்துல உப்பு போட்டுதானே திங்கிற. அம்மா, என்ன இருந்தாலும் அவ என் பொண்டாட்டிமா, எப்படிம்மா நான் அவளை விட்டு கொடுக்கறது? நீ தான் அவளை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வாய் ஓயமா சொல்லிக்கிட்டு இருக்க. அவ எங்கன்னா உன்னை புருஷனா நினைக்கிறாளா இல்ல மதிக்கிறாளா? எப்படி தெனாவட்டா நிக்கிறா பாரு. இப்ப என்ன டி, உனக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போனோம் அதானே? இனிமே உனக்கும் உன் புருஷனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த ஒட்டு உறவும் இருக்கக்கூடாது அதானே நீ ஆசைப்படுற? சரி, உன் ஆசைப்படியே நடக்கட்டும், அதுக்கு நான் சம்மதிக்கிறேன். <laughs> துரை என்னவோ பெருசா நீட்டி முழக்கினாரு. இப்ப இங்க என்ன நடக்குது பார்த்தல்ல? நான் சொன்னதான் கடைசியில நடக்க போகுது. அவசரப்படாதம்மா, எங்க பெரியம்மா கடைசி பால்ல கூட சிக்ஸர் அடிப்பாங்க. ஐயோ, இது என்னடி இது அநியாயமா இருக்கு. ஏன்டி அந்த பிள்ளைய பார்த்து இப்படி ஒரு வார்த்தை பேசிவிட்டேன்? என்ன இருந்தாலும் அவ மருமகளாச்சே, அவ சண்டை போட்டு அவளை சமாதானம் பண்ணி வீட்டுல இருக்க வைக்கிறத விட்டுட்டு நீயே போங்கிற. இவ்வளவு நேரம் இங்க நடந்த கூத்த நீயும் சேர்ந்து பாத்துக்கிட்டு தானே இருந்த. பாத்துக்கிட்டு இருந்தா நீயே இப்படி ஒரு வார்த்தை பேசுறியா? இது உனக்கே நியாயமா இருக்கா? என்ன உனக்கே பேச முடியல, வாய் அடைச்சு போச்சுல்ல? போறேன்னு சொல்ற பிள்ளைய என்ன செய்ய முடியுங்கிற? போன வழி அனுப்பி வைக்க தான் முடியும். இருமான்னு சொன்னா நாம இப்ப ஏதாவது சொன்னா அதை கேட்கிற நிலைமையில அவ இருக்கா? அவ எப்படி பேச நீ பாத்துக்கிட்டு தானே இருந்த. அவ எவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பேசி நம்ம மனசை காயப்படுத்தா. அவ இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டா. அதை யாராவது தடுத்துட போறன்ற பயத்தினாலதான் இவ்வளவு கஷ்டமான வார்த்தைகளை அவ பேசுறா. ஏன்னா அதை கேட்டு நாம கஷ்டப்பட்டு அவளை வீட்டை விட்டு அனுப்பணுன்றதான் அவ முடிவு. அவ முடிவுப்படியே நடக்கட்டுமே, நாம ஏன் தடுக்கணுங்கிற? நான் என்னைக்குமே இவளை என் மகளை தான் பாக்குறேன். ஆனா இவ என்ன மாமியால தான் என்னைக்குமே நினைச்சிட்டு இருந்திருக்கா. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும்தான் என்னால ஏத்துக்கிடவே முடியல. இவ என்னை ஒப்புக்கு மட்டும்தான் நீங்க என் மாமியார் இல்ல என் அம்மான்னு சொல்லியிருக்கா. எனக்கு அம்மா இல்லாத குறையே தெரியல. எனக்கு சின்ன வயசுல இருந்து தாய் பாசம் கிடைக்காததால நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன். ஆனா இப்போ எனக்கு அந்த நினைப்பே வரல. ஏன்னா உங்க மூலமா எனக்கு ரொம்ப தாய் பாசமும் அன்பும் தகட்ட தகட்ட கிடைக்குதுன்னு சொன்ன வட்டி இவ அதெல்லாம் வெறும் வாய் பேச்சுக்கு மட்டும்தான் சொல்லியிருப்பா போல. பரவாயில்ல விடு. என்கிட்ட எதுக்கு இப்படி போலியா ஒரு நடிப்பு நடிக்கணும் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹலோ மேடம், அந்த கார்னர்ல லாஸ்ட்ல ஒரு இளஞ்சோடி நிக்குது பாத்தீங்களா? அதை பார்க்க முடியுமா உங்களால? ஐயோ, அங்க என்ன கூத்து நடக்குது? அதுக்கு பேரு கூத்துல, அதுதான் உண்மையான அன்பு. காதலர்களை யாராலையுமே பிரிக்க முடியாது. உண்மையான அன்பு பாசம் இருக்கிற ஜோடிய நீ நினைச்சா கூட நான் நினைச்சா கூட பிரிக்க முடியாதுன்றதுக்கு இதுதான் உதாரணம். சும்மாவா சொல்லுவாங்க பெரியவங்க, தான் ஆடாட்டியும் தசை ஆடன்ட்டு. அது இதுதான் போல இருக்கு. விளக்கு மாதிரி பிஞ்சு பேர் பார்த்துக்க. உண்மையான அன்பாம்ல, உண்மையான அன்பு. இங்க ஒரு பக்கம் மாமியால கோபத்துல ஏத்தி விட்டுட்டு அங்க ஒரு பக்கம் புருஷன் தொல்லை சாஞ்சி என்னவோ எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லாத மாதிரி பவ்யமா நடிச்சிட்டு கிடக்கா. அதான் நான் அப்பவே சொன்னல, அவ உண்மையாவே இந்த வீட்டை விட்டு போக போறது இல்லைன்னு. அதுதான் நடக்க போகுது. ஏன்னா அவளுக்கு இந்த வீட்டை விட்டு போகிறதுல சுத்தமா விருப்பமே இல்லை. யாரோ ஒரு கருப்பு ஆடுதான் அவளுக்கு ஸ்க்ரூ கொடுத்து இந்த வேலையை பார்த்துருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் எங்க பெரியம்மா இதே மாதிரி அழுது பேசினாங்கன்னா அவ மனசு நிச்சயமா உடஞ்சி அந்த ஆடு யாருன்னு சொல்ல போறா. அவங்கள எங்க பெரியம்மா விளக்கு மாத்தால அடி விளாசி தள்ள போறாங்க. அவங்க தெரு ஃபுல்லா ஓட எங்க பெரியம்மா பின்னாடி வரட்ட அந்த கண்கொள்ளா காட்சி பார்க்கறதுக்காக தான் நானும் இங்க நின்றுட்டு இருக்கேன். ஐயோ, இது என்னடா வம்பா போச்சு, கிணறு வெட்ட பூதம் கிளம்பிரும் போல இருக்கே. டார்லிங், நான் காண்றது கனவா இல்ல நனவா?
மண்ணாங்கட்டி, அங்க அத்தை எப்படி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அவங்கள சமாதானம் பண்றதை விட்டுட்டு பொண்டாட்டி இப்பதான் கொஞ்சம் வேண்டி கிடக்கு. டார்லிங்க டார்லிங்.
கேட்டு அங்க கொஞ்சம் திரும்பி பாருட்டு, சக்தி சிவா மேல சாஞ்சு கிடந்து அழுவுறத. அப்போ அந்த பிள்ளைக்கு அவ மேல பாசம் இருக்க தானே செய்து. அப்ப எதுக்காக இப்படி நடிக்குதுன்னு தெரியலையே. நானும் எல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சத்தம் கட்டாம நான் பேசுறத மட்டும் கேளு. உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்க. இப்ப நடக்கிற வேடிக்கையை மட்டும் பாரு. கூடிய சீக்கிரம் ஒருத்தங்க சாயம் விளக்க போகுது. அடி பின்னி எடுக்க போறாங்க. ஏ டண்டனக்கா டனக்கு டக்கா. நம்மளால முடியாது. நம்ம பெரியம்மா புண்ணியத்தை நடக்க போகுது. அந்த சந்தோஷமே நமக்கு போதும். ஏய் சக்தி, என்னடி பண்ணிட்டு இருக்காங்க? எரும மாடு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு புருஷனும் தேவையில்ல மாமியாலும் தேவையில்ல, நான் இந்த வீட்டை விட்டு போக போறேன்னு. இப்போ எதுக்கு அவன் தோல்ல சாஞ்சி கொஞ்சிட்டு கிடக்குற? என்னவோ ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி இப்படி நடிச்சுட்டா எல்லாரும் ஏமாந்துருவாங்க நினைச்சியா? இங்க வாட்டி இந்த பக்கம். ச்சே, இன்னும் ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி போக்கு காட்டி இவளை நம்ம வழிக்கு கொண்டு வரலான்னு பார்த்தா அதுங்கிட்ட இந்த மைனி வேற இடையில குறுக்க விழுந்து சாடிட்டாங்களே. ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, இவ உண்மையிலே எங்க அம்மா சொன்ன மாதிரி இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கல. சரி, அவ பேச்ச கேட்டு அவளுக்கு ஏற்ற மாதிரி தாளம் போடுவோம். அப்பதான் ஒரு சிலரோட சாயெல்லாம் வெளுக்கும். நீ இப்படி நடிக்கிறது மூலமா உனக்கு ஒரு அல்ப சந்தோஷம் கிடைச்சிருக்கல, அதை நினைக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னாலே ஒருத்தரை சந்தோஷப்படுத்த முடிஞ்சிருக்கேன். ஏட்டி ஏட்டி, ரொம்ப உணர்ச்சி வசப்படாதட்டி, உனக்கு உடம்புக்கு எதுவும் முடியாம போயிட போகுது. அட போட்டி, நீ வேற. இதுக்கு மேல எனக்கு என்ன ஆனா என்ன, என் மருமகளே என்னை ஏமாத்தி என் நெஞ்சில குத்திட்டா. இதுக்கு மேல சவத்த நான் இருந்தா என்ன, போனா என்ன? என்னமா நான் யாருக்காக உயிர் வாழணும், யாருக்காக இருக்கணுங்கிற?
அத்தை, உங்க பையன் இருக்கார்ல, அவருக்காக நீங்க கட்டாயம் இருக்கணும் அத்தை. அவருக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அத்தை.
என்னது கல்யாணமா? அதை யாரு யார்கிட்ட சொல்றது? முதல்ல நீயே இந்த வீட்டு மருமக இல்ல, வீட்டை விட்டு வெளியில போக போறேன்னு சொல்ற. உரிமை இல்லாத நீ எந்த இதுல நீ என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்ற? ஓஹோ, என் முன்னாள் மருமக அப்படின்னு நினப்புல சொல்லலான்னு பாக்குறியோ? அது மட்டும் நடக்கவே நடக்காது. என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்ப, வைக்காம போவேன், அது என் இஷ்டம். அதெல்லாம் நீ சொல்ற வேலை வச்சுக்கிடாத. நீ நினைக்கிறது மட்டும் ஒரு நாளும் நடக்கவே நடக்காது. ஆமா, இந்த விஷயத்தை தலையிடுறதுக்கு முதல்ல நீ யாரு?
அப்படி போட அருவாள அம்மா நானா சும்மா நானா? ஏம்மா ஏம்மா அப்படி சொல்றீங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் இவன் என் முன்னாள் பொண்டாட்டியாச்சே. இவ இந்த வீட்டில் இருக்கும்போது இவ கிழிச்ச கொட்டை நான் ஒரு நாளும் தாண்டினதே இல்லை. இவ என்ன சொன்னாலும் வேதம் மந்திர மாதிரி தலையை ஆட்டி ஆட்டி நானும் பழக்கப்படுத்திட்டலாமா. சரி, இவ போகையில இவளோட கடைசி ஆசையா இதை சொல்றாளே, இவளுக்காகவாது நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன். நீங்க ஒரு அழகான பொண்ணா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கம்மா. ஏன்னா இவ கூட வாழ்ந்து எனக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சுமா. ஆனா என்னமா பார்க்குற பொண்ணு? ஆ மைனி, அது கட்டாயம் உங்க பொறுப்பு தான். உங்களை மாதிரியே நல்லா மாடன்களா பாருங்கண்ணே. ஏன்னா இவளை மாதிரி நாட்டுப்புறத்தெல்லாம் பாத்துறாதீங்க. இவ புடவை எப்போ பாரு சுத்திக்கிட்டு இவ கூட வாழ்ந்து எனக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. கல்யாணம் நல்லா பிடிக்காம போயிடுச்சுன்னா பாருங்களேன். என்னமா மாடன்களை கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமா இவ கண்ணதுல நான் வாழ்ந்து காட்டணும். ஹலோ ஹலோ மேடம், எங்க அம்மா ஒரு பக்கம் உங்களை வீட்டை விட்டு வெளியில போகன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு பக்கம் அதெல்லாம் மறந்து <laughs> என்ன கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஓ, பழசெல்லாம் மறந்துச்சா உங்களுக்கு அப்போ?
உதவிடுவ ராஸ்கல். என்ன நான் வெளியில போறேன்னா உடம்புல குளிர் விட்டு போச்சா? என் கூட வாழ்ந்து சலிச்சு போச்சா, போர் அடிச்சு போச்சா? நானே நாட்டுப்புறமா? நானும் மாடல் ட்ரெஸ் போட்டு சுத்திட்டு இருந்தவ தானே. நீங்க தானே குடும்ப பொண்ணா லட்சணமா புடவை கட்டி நல்லா பொட்டு வச்சு பூ வச்சு இருமா, அதுதான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க. உங்களுக்காக தான் நானே இப்படி மாறினேன். கடைசியில என்ன நாட்டுப்புறம்னு கிண்டல் பண்றீங்க. புடவை சுத்தினா உடனே அவங்க நாட்டுப்புறமா? ஆஹா, நல்ல கதையா இருக்கு உங்க கதை.
ஹலோ ஹலோ மேடம், உங்களுக்கு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. இந்த சின்ன வயசுல ஏன் இப்படி உங்களுக்கு ஒரு ஞாபகம் வருதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. நீங்கள் எங்கள் எல்லார் மேலேயும் கோவமாக இருக்கீங்க, எங்கள் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இந்த வீட்டை விட்டு போகணுன்னு பிளான்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை மறந்துட்டீங்களா என்ன?
ஐயோ ஆமா, என்ன மறந்தே போச்சு பாருங்களேன். அதுகிட்டயும் இங்க பாருங்க, நடிக்கணுன்ற அவசியம் எனக்கு ஒண்ணு இல்ல.
என்னடி நடிக்கிற நீனு?
உங்க பையனுக்கு மட்டும் தான் என்னவோ டேலண்ட் இருக்கிற மாதிரி, அவர் மட்டும் தான் என்னவோ பெரிய கொம்புன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. அதான் எனக்கும் டேலண்ட் இருக்கு, என்னாலே கிண்டல் அடிக்க முடியுன்றதை அவருக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் நானும் திரும்பி கிண்டல் அடிச்ச மாதிரி பேசினேன். மத்தபடி எனக்கு அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் என்னவோ நாட்டுப்புறமாமே, எனக்கு எந்த டேலண்ட்டும் இல்லையா, என் கூட வாழ்ந்து போர் அடிச்சு போச்சா, என்ன பேச்சு பேசுறாரு? அவருக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? எனக்கும் பதிலுக்கு பதில் சரமாரியா பேச தெரியுன்றதை ப்ரூவ் பண்ணணும் தான் அவருக்கு திரும்பி பேசுனேன். புரியுதா?
அடுப்படிந்து விட்டது. சக்தி, நீ இன்னொரு தடவை
எதுக்கும் உன் முடிவை மறுபரிசீலனை பண்ணலாமா?
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அவ தான் போறேன்டால, போட்ட விடு.
யோ என்னய்யா உன் மனசை என்ன நினைச்சிருக்க? நான் தான் அப்பமே சொன்னல உன் தம்பி விஷயத்தை தலையிடாதன்ட்டு, ஒரு வார்த்தை கூட கேட்கவே மாட்டேங்கிற. என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட? நான் என்ன ஆவாத காரியம் எதுவா பண்றேன்? நல்ல காரியம் தானே பண்றேன். பிரிஞ்சிருக்கிற ஒரு குடும்பத்தை சேர்க்கறதுன்றது சாதாரண விஷயமாக்கும். அதை பண்ணோம்னா அந்த புண்ணியெல்லாம் நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு தானே வந்து சேர நம்ம மூலமா. அதுக்கு தான் ஒரு முயற்சி எடுக்கலான்னு பார்த்தா உடனே நீ இப்படி சொல்ற. ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது ரொம்ப ஈஸி. அது உன்ன மாதிரி இல்லை, ஒரு சிலர்கிட்ட இருந்து கற்றுக்கலாம். ஆனால் சேர்க்கறதாம்மா ரொம்ப கஷ்டம். அதை செஞ்சோம்னா அதுக்கான பலன்கள்லாம் நாளைக்கு நமக்கு வந்து சேரும்ல. இங்கே பாரியா, இந்த பாவ புண்ணியத்து மேலாம் எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. நீயும் தம்பி குடும்பத்துக்காண்டி சப்போர்ட் பண்ணி அவங்கள சேர்த்து வைக்கிறேன்னு நீ அதில் முயற்சி மட்டும் பண்ணேன்னு வையேன், நாளைக்கு நம்ம குடும்பம் இருக்காது. என்ன முறைச்ச உடனே பயந்துருவேன்னு நினைப்போம் மனசுல. நீ மட்டும் அவனுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க ஏதாவது முயற்சி மட்டும் பண்ண, நாளைக்கு நம்ம பிள்ளைங்களை கூட்டிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். ஜாக்கிரதை. தம்பி குடும்பமா ஒன்னா சேர்க்கிறாரு, வேண்டாத வேலை பார்க்குறாரு. நீங்க அவர் குடும்பத்தையே ஒழுங்கா பாத்துக்க பவுஸ் இல்ல, இதுல அடுத்தவங்க குடும்பத்தை வேற சேர்த்து வைக்கிறாராம்.
இங்க பாட்டி, முதல்ல கடைசிமா சொல்லிட்டேன், என்ன இருந்தாலும் சரி எப்போ வந்தாலும் சரி, நீ ஒருத்தி மட்டும்தான் இந்த வீட்டு மருமக. எப்பவுமே நீ மட்டும்தான் என் மருமக. நீ இருந்த இடத்துல என்னொருத்தி வச்சு பார்க்குற அளவுக்கு என் மனசு இடம் கொடுக்காது. அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கல் மனசுக்காரி இல்லை. நீ இந்த வீட்டை விட்டு போறதா இருந்தா தாராளமா போ, யாரும் உன்னை தடுக்கவும் மாட்டாங்க, பிடிச்சு நிறுத்தவும் மாட்டாங்க. ஆனா என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைன்ற அதிகாரம் நீ பண்ணாத, அதுக்கான உரிமை உனக்கு இல்ல. நீ தான் இந்த வீட்டுக்கு போறன்றல, போ, யாரு உன்னை வேணாங்கிறது. ஆனா அதுக்கு முன்னாடி நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லணும்.
இந்த கிழவி நைஸா இடையில ஒரு பிட்டை போடுது.
நானே இந்த வீட்டுக்கு போறேன்றேன், அப்புறம் எதுக்கு நீங்க கேள்விலாம் கேட்கணும்? அதுக்கு பதிலாம் நான் சொல்லிக்கிட்டு அதுக்கான அவசியமே இல்ல. அதான் நீங்க போன்ட்டீங்களே, அப்புறம் என்ன? என்னவோ நானா உன்னை வழியை வீட்டை விட்டு விரட்டுற மாதிரில நீ சொல்ற. நீ தானே நான் போறேன் போறேன் போறேன்னு அதனால தான் போன்றேன். நான் இரு இரு வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன நீ என்ன கேட்டவா போறேன்? கூட ஒரு நேரம் ஒரு நேரத்துக்கு ஒரு ரெண்டு நேரமா அழுத்தி இருமா அப்படின்னு சொன்னா என் மனசு மாதிரி நான் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட இருக்கு. எங்க இந்த அத்தை தான் விடாப்படியா நமக்கு மேல இந்த வீட்டை விட்டு போன என்ன விரட்டுறதுல குறியா இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. நாம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதே இவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்காக தான். அதுவே முடியாதுங்கிறாங்களே. அப்ப நம்ம இந்த வீட்டை விட்டு ஒரு வேளை வெளியில போயிட்டா இவங்க இவருக்கு பண்ணலன்னா பேசாம நம்ம இங்கேயே இருந்து இவருக்கு இன்னொரு இவர் தலைகளை எல்லாம் பண்ற மாதிரி தெரியலையே. இவர் என் மேல எவ்வளவு கொல்ல புரிய வச்சிருக்காரு. முதல்ல இவர் மனசுல நான் ரொம்ப இடம் பிடிச்சிருக்கேனே, அதுல இருந்து நான் வெளியில வரணும். இவர் என்னை விட்டு தருவாருன்றதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லை. இவருக்கு என் மேல கோவம் வரணும், வெறுப்பு வரணும், அதுக்கப்புறம் தான் என்னை தூக்கி எறியணும். அதுக்கு சாத்தியமே இல்லாத மாதிரி இருக்கு. அப்புறம் எப்படி இவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவாரு? நம்ம இந்த வீட்டை விட்டு போனாலும் அது நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
என்ன இவ்வளவு பலமா யோசிக்கிற? பேசாம இங்கேயே டேரா போட்டலாம் நினைச்சிட்டாலப்போ? அதுக்கு விடவே கூடாது. அத்தை அவ தான் உங்களை சுத்தமா மதிக்கவே மாட்டா, மரியாதையே கொடுக்க மாட்டா. அவகிட்ட எதுக்கு நீங்க கெஞ்சிட்டே கிடக்குறீங்க? அவ தான் போற போறன்றால போறவள போட்டி நான் என்ன கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளுறதை விட்டுட்டு இருமா இருமான்னு ஏன் கெஞ்சிட்டு கிடக்குறீங்க? அப்புறம் உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மரியாதை அவ கொடுக்க மாட்டா. அதெல்லாம் தேவையா? இங்க வாங்க அத்தை. ஏய் போறேன்னா சீக்கிரமா போய் தொலைய வேண்டியதாண்டி நாயே. எதுக்கு நீ சீனை போட்டுட்டு இருக்க? என்னம்மா நடிக்கிற பாரு. அங்கெல்லாம் உன்கிட்ட கெஞ்சனா நீ மிஞ்சனா அதானே உன் திட்டம். அதுக்கெல்லாம் இந்த ஸ்னேகா இடம் கொடுக்க மாட்டா. மரியாதையை நீ இப்ப வீட்டை விட்டு வெளியில போல.
என்ன பண்ணுவீங்க?
கழுத்தை பிடிச்சி நானே வெளியில தள்ளிடுவேன்.
அவளை வெளியில அனுப்புறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நான் கேட்கிற கேள்விக்கு அவ முதல்ல பதில் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டை விட்டு அவ வெளியில போகணும்.
ஏட்டி, நீ என்ன அவளை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுலயே குறியா அந்த மாதிரி இருக்க? அக்கா தான் இவ்வளவு கேள்வி கேட்கணுங்கிறால, அவ முதல்ல கேட்கட்டும், அவ பதில் சொல்லட்டும், அவ சந்தேகம் தீர்ந்ததுக்கு அப்புறம் அவ வெளியில போகட்டும். அதுங்காட்டி உனக்கு என்ன நடக்கும்?
ஏய் கிழவி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல. இவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை எவ்வளவு அவமானப்படுத்தினா அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் தொடச்சு போட்டுட்டேன்.
நான் விடவா? நீ தான் என்ன நித்தம் நித்தம் கழுவி கழுவி ஊத்துற. அதுக்கு அவ எவ்வளவோ பரவாயில்ல. இன்னைக்கு ஒரு நாள் தானே பேசினா, ரெண்டாவது அவ என்னத்தை பொய்யா சொன்னா, உண்மையா தானே சொன்னா, நம்ம வீட்டுல நடக்கிற கூத்த தானே சொன்னா. நீ எனக்கு மரியாதை கொடுத்து நீ ஒழுங்கா நல்ல மருமகளா இருந்திருந்தா அவ ஏன் என்னை பார்த்து அந்த கேள்வி கேட்க போற? நீ ஆட்டம் கெட்டவளா இருக்க போய் தானே அவளாம் என்ன கேட்கற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு சின்ன பிள்ளை என்னை பார்த்து கை நீட்டி கேட்குதுன்னா அதுக்கு முதல் காரணம் யாரு? நீ தானே. அப்போ உன்னதான் முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்தணும். அதுக்கப்புறம் வேணா அவ போட்டு செய்யறதெல்லாம் இந்த அம்மா செய்வாங்களா? அந்த பிள்ளை ஏதோ ஆத்தாம ஒரு நாள் புலம்பிருச்சுன்னா அதை மூட்டை கட்டி வச்சுட்டு அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணணும்னு வந்து நிற்பாங்களா? இது என்ன நியாயம்? நியாயமா இல்ல? அப்படி உண்மையில அந்த பிள்ளை கோவப்பட்டா கூட எதுக்காக கோவப்படுது, ஏன் கோவப்படுதுன்னு அதை விசாரிச்சு அதோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறத விட்டுட்டு அதை பூதாகரமா ஆக்கி வெளியில தள்ளுறதுலயே இவ குறியா இருக்கா. இங்க நடக்கிற அம்பட்டு பிரச்சனைக்கும் காரணம் இவதான்.
என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க, வாய் ரொம்ப நீளுது. நானும் இந்த குடும்பத்து மூத்த மருமகளாச்சேன், அதனால நம்ம பங்குக்கு இந்த குடும்பத்துக்கு நல்லது நினைச்சு செய்வோமேன்னு வந்தல, அதுக்கு என்னைய சொல்லணும் முதல்ல.
உண்மையிலே நல்லது நினைக்கிறவளா இருந்தா முதல்ல இந்த பக்கம் வா, அவ கேட்கிற கேள்விகளை அவ பதில் சொன்னதுக்கு அப்புறம் அவளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறதை பத்தி யோசிக்கலாம்.
கிழவி, என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துற நீ. அவ உன்னை எவ்வளவு கேவலமா பேசினா, அதுக்காக உனக்காக தானே நான் போய் நின்னேன்.
முதல்ல மாமியாருன்ற மரியாதை கொடுத்து இந்த கிழவி கிழவின்னு சொல்றிய, அதை முதல்ல நிப்பாட்டு. அதுக்கு பிறகு அடுத்தவங்கள பத்தி பேசலாம். முதல்ல உன் முதுகுல இருக்க அழுக்கத்தோட, அதுக்கப்புறமா அடுத்தவங்க முதுகுல அழுக்கு இருக்கா இல்லையான்றதை போய் பார்ப்போம். என்ன
ஏலே, என்னை பார்த்து நக்கலா சிரிக்க வச்சேர இருல. முதல்ல எப்படி உன் பொண்டாட்டியை பத்தி விடுறேன்னு பாரு. அதுக்கப்புறம் உன் குடும்பத்தை உடைச்சி சின்ன பின்னமா ஆக்கல நான் ஸ்னேகா இல்லல. பார்த்தல உன் ஆத்தாளுக்கு கொழுப்ப தனியா என்கிட்ட வந்து சிக்குவால, அப்ப வச்சுக்கிட்ட அவளை.
நீ கொஞ்சம் மரியாதையா தான் பேச. அவளை மட்டும் சொல்றியே, எங்க அம்மா சொல்றபடி நீ அவளை மதிக்கவே மாட்டேங்கிறல்ல. நீ மரியாதையே பேசினா இப்போ நீ அவளை கேட்டா யாரும் உன்னை காரி துப்ப மாட்டாங்களே. இந்த அவமானம்லாம் உனக்கு தேவையா?
அவங்க துப்புறாங்களோ இல்லையோ, முதல்ல ஆனா நீ வந்து துப்பிடுற போல இருக்கு என் முறையில.
என்ன கேட்கணும் உங்களுக்கு? கேளுங்க, சீக்கிரமா பதில சொல்லிட்டு நான் இந்த இடத்த விட்டு கிளம்புற வழியை பாக்குறேன்.
அதான் அப்பவே சொல்லிட்டேன், நீ இந்த வீட்டை விட்டு தாராளமா போ, யாரும் உன்னை தடுக்க மாட்டோன்ட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி நீ இந்த வீட்டை விட்டு போகணும்னு நீயா முடிவெடுத்தியா, இல்ல யாராவது சொல்லி கொடுத்தாங்களா?
நான் என்ன பச்சை பிள்ளையா? எனக்கு இந்த அறிவு கூட இருக்காதா? யாராவது வந்து எனக்கு மெனக்கெட்டு சொல்லியா கொடுக்கணும்? நானே யோசிச்சு என் சுய விருப்பப்படி தான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு முடிவு எடுத்திருக்கேன்.
திடீர்னு இந்த வீட்டை விட்டு நீ வெளியில போகணும்னு முடிவெடுத்ததுக்கு என்ன காரணம்? நாங்க உன்னை நல்லா தானே வச்சிருக்கோம், ஓரளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு உன்னை நல்லா தான் பாத்துக்கிட்டோம்னு நினைக்கிறோம். எந்த குறையும் இந்த வீட்டுல உனக்கு இருந்த மாதிரி இல்ல. நீயும் சந்தோஷமா தான் இருக்க, உன்னால நாங்களும் சந்தோஷமா தான் இருக்கோம். நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, இடையில எதுக்கு இப்ப சடன் பிரேக் போட்டு நிக்கிறேன்?
அது இவ்வளவு நாள் எனக்கு என் அறிவுக்கு இதெல்லாம் எத்தல.
தோணல. இப்ப கடைசியில பார்க்க போனா நீங்க குழந்தை குழந்தை என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதான் இந்த வீட்டை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓஹோ, அப்போ உனக்கு இவ்வளவு நாள் உன் மூளை வேலை செய்யல, அறிவுக்கு எட்டல. ஆஹா, இப்பெல்லாம் கதை புரியுது எனக்கு. அப்ப இன்னைக்கு தான் உன் அறிவை கலட்டி நல்லா தூசி தட்டி போட்டிருக்க. புத்தம் புதுசான மூளை நல்லா வேலை செய்தா அப்ப உனக்கு.
ஐயோ, இது லாயரா போக வேண்டியது. மாமியார் பேர்ல இந்த வீட்டில் உட்காந்து கிடக்குது. எல்லாரையும் என்னமா சுத்தி வளைச்சி மடக்குது.
சரிதா, இதுக்கு மேல உன் இஷ்டம். உன்னை கட்டாயப்படுத்தலாம் நான் விரும்பல. நீ போறதா போ. ஆனா என்னோட கேள்விக்கு நீ இன்னும் சரியா பதில் சொல்லல. நீ திடீர்னு உடனே போனா உனக்கும் ஒரு இடம் கிடைக்காது. ஏன்னா இவ்வளவு நாள் உனக்கு தான் மூளை வேலை செய்ய, இன்னைக்கு தான் உன் மூளை வேலை செஞ்சிருக்கு வீட்டை விட்டு போகணுன்ட்டு. உனக்கு வேணா நீ இந்த வீட்டில் இருந்த பாவத்துக்கு ஒரு ஒரு வாரமோ 10 நாளோ டைம் கொடுக்குறேன். அது வரைக்கும் இருந்துட்டு உனக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான இடம் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டை விட்டு போன்னு.
இந்த பெரிய கலையை மட்டும் மூத்த மருமகன்ற பேர்ல நல்லா அதிகாரம் பண்ணுது. ஆனா நமக்கு மட்டும் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. அதுக்கு முதல்ல நமக்கு தகுதின்ற ஒன்று வேணும். அவங்க மனசளவில் நல்லா இருக்காங்க, எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறாங்க. ஆனா நீ கேடு கெட்டவளா இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் கெடுதல் தானே நினைக்கிற. ஆனா இந்த வீட்டு சின்ன மருமக எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறதால அவ இந்த வீட்டு மூத்த மருமக மாதிரி பொறுப்பெடுத்து எல்லா வேலையும் சிறப்பாக செய்யறா. நீ இந்த வீட்டு ரெண்டாவது மருமக மாதிரி கோணக்கிளி கிட்டிட்டு இருக்கிற. அவ்வளோதான். எல்லாம் நம்ம நடந்துக்கிற விதத்தை வச்சு தான் இருக்குது. நீ நல்ல விதமா நடந்தா என்ன ஒரு சான்ஸ் அடிக்கிறதுக்கு கூட உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நீ பேசாம அவங்க விஷயத்தை தலையிட்டு அவ பிரச்சனை தீர்த்து வச்சு அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வையே. அதுக்கப்புறம் பாரு உனக்கு கிடைக்கிற மரியாதையை.
அது ஒரு நாளும் நடக்காது.
அப்ப இந்த வீட்டுல மரியாதை உனக்கு ஒருபோதும் கிடைக்காது. இவதான் இந்த வீட்டை விட்டு போறேன்னு முடிவு பண்ணிட்டால, நீங்களும் போய் தொலைன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு இவளுக்கு அவகாசம் நாள் டைம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு? நமக்கு ஒருத்தி ஆவாதாலும் ஆயிட்டா அவளை உடனே கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளணும். அதுதான் நமக்கு மரியாதை. போறவளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறதை விட்டுட்டு இருமான் கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்குதுங்க பாரு. அவகாசம் கொடுக்குறேன், நாள் கொடுக்குறேன், டைம் கொடுக்குறேன்னா அதுக்கப்புறம் இவன் மனசு மாதிரி இங்கே இருந்துட்டானா எப்படி அதை கொழுப்படுத்த நாய் என்ன பேச்சு பேசுது பாரு.
கழுத்து வலிக்குதுக்கா, விடுங்கக்கா. ஏன்க்கா இப்படி முடிய பிடிச்சு இழுக்கிறீங்க? நீங்க நானே போயிடுறேன்க்கா, விடுங்கக்கா.
மைனி என்ன பண்றீங்க நீங்க? அவளை விடுங்க முதல்ல. தம்பி நீ சும்மா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. எங்க அத்தை நின்னு மட்டும் மரியாதை இல்லாம நீ வான்ட்டு எப்படியெல்லாம் பேசின பாத்தியா? அப்பவுமே உன் பல்லாம் தட்டி உன் வாயை உடைச்சிருக்கணும். இதுக்கெல்லாம் அமைதியா வேடிக்கை பார்த்தா பாத்தியா? என்ன சொல்லணும் முதல்ல நீ. ஸ்னேகா விடு நீ முதல்ல அவளை. யோ, நீ வாயை மூடிட்டு பேசாம போயிரியா. இந்த விஷயத்துல மட்டும் நீ தலையிட்ட அப்புறம் நடக்கிறதே வேற. இந்த அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன்னு சொன்னா விட்டுருவேனா நானு? நான் யாரு? என் சாமர்த்தியத்தால இவளை வெளியில அனுப்புறேனா இல்ல எங்க அத்தை தந்திரம் மூலமா இவ வீட்டுக்குள்ள இருக்கிறாளான்றத அடுத்த எபிசோட்ல பாப்போம். நான் என் பொண்டாட்டிய எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்க மைனிய நானானு ஒரு கை பாத்துருவோம். இவளோட அல்ப புத்திக்கு ஒரு முடிவு கட்டாம நானும் விட மாட்டேன்.